Hello friends, welcome to our life matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கும் ஆண்கள் மறுமண வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் தினேஷ்குமார், படிப்பு BECS, பிறந்த தேதி 6/3/1991ங்க. நேரம் 5:25 PMங்க. கிழமை புதன். ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம், லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் வேலுமணி, தாயின் பெயர் சுமதிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செல்லங்கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் செல்லியம்மனுங்க. முகவரி குமராபாளையம்ங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு குழந்தை இல்லாத மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வினோத், படிப்பு BEMS USA, பிறந்த தேதி 25/10/1983ங்க. நேரம் 2:55 PMங்க. கிழமை செவ்வாய்ங்க. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி, லக்னம் கும்பம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் கோபாலகிருஷ்ணன், தாயின் பெயர் செல்விங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஆந்தை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோபிங்க. சொத்து விபரம் 10 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. கோவையில் ஒரு வீடு இருக்குதுங்க, கோபியில் ஒரு வீடு இருக்குதுங்க. 4 இடத்தில் சைட் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தமிழ்ச்செல்வன், படிப்பு BA BL, பிறந்த தேதி 20/8/1987ங்க. நேரம் 2:32 AMங்க. கிழமை வியாழனுங்க. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பெயர் சுகுணாதேவிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செம்மன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கரியகாளி அம்மனுங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விவரம் 10 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. 20 சென்ட் நிலம் இருக்குதுங்க. சொத்து மதிப்பு 17 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ருத்ரகுமார், படிப்பு BE MBAங்க. பிறந்த தேதி 26/11/1989ங்க. நேரம் 1:37 PMங்க. கிழமை ஞாயிறுங்க. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கும்பம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் உலகநாதன், தாயின் பேர் பாக்கியம்ங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பதுமன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அகிலாண்டேஸ்வரிங்க. முகவரி வடவள்ளிங்க. சொத்து விவரம் 5 சென்ட்டில் வீடு வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற நல்ல மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் தியாகமணி, படிப்பு DEEE, பிறந்த தேதி 26/6/1990ங்க. நேரம் 6 PMங்க. கிழமை செவ்வாய்ங்க. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் தனுசுங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் அர்சுனன், தாயின் பேர் சம்பூர்ணம்ங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கண்ணன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் குலவிளக்கம்மனுங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விபரம் வீடு 4 வச்சுருக்காங்க. கடை 3 இருக்குதுங்க. வீட்டு மனை 6000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குதுங்க. 1.5 ஏக்கர் பூமி வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பத்தில் இருக்கிற எனி டிகிரி படித்த மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் செல்வகுமார், படிப்பு BCA, பிறந்த தேதி 19/6/1980ங்க. நேரம் 10:59 AMங்க. கிழமை வியாழனுங்க. ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் கும்பம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் செல்வமுத்து, தாயின் பெயர் தமிழரசிங்க.
இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் மணியின் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் குப்பண்ணசாமிங்க. முகவரி அரவக்குறிஞ்சிங்க. சொத்து விவரம் காடு 10 ஏக்கர் இருக்குதுங்க. 2 ஏக்கர் வயல் வச்சுருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 5 கோடின்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு 2 இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு மறுமணத்தில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மகேஷ். படிப்பு EEE. பிறந்த தேதி 20/10/1984ங்க. நேரம் 3:50 AMங்க. கிழமை சனிங்க. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் சிம்மம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பாலசுப்ரமணி, தாயின் பேர் தேவகிங்க. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடை கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விபரம் பூமி 4 ஏக்கர் இருக்குங்க. 6 இடம் வச்சுருக்காங்க. 38,000 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குதுங்க. சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லியிருக்காங்க. வாடகை 20,000 வருதுங்களாமா. எதிர்பார்ப்பு நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்கிற மணமகளாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் லோகேஷ். படிப்பு DECE. பிறந்த தேதி 21/4/1985ங்க. நேரம் 12:37 PMங்க. கிழமை ஞாயிறுங்க. ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி, லக்னம் கடகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் பூபதி, தாயின் பேர் யசோதாங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் அந்துவன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் கரியகாளியம்மனுங்க. முகவரி வெள்ளிக்கிணறுங்க. சொத்து விபரம் வாடகை வரவு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு இருக்குதுங்க. வாடகை 20,000 சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல மணமகளாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. குழந்தை இல்லாமல் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் தீபக். படிப்பு BMBAங்க. பிறந்த தேதி 20/3/1985ங்க. நேரம் 3:47 PMங்க. கிழமை புதன்ங்க. ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாத்தி, லக்னம் கடகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் சொக்கலிங்கம், தாயின் பேர் சுலோஜனாங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் முத்தன் குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் அந்தூரம்மனுங்க. முகவரி பெரிய கரட்டுப்பாளையம்ங்க. சொத்து விபரம் சொந்த வீடு வச்சுருக்காங்க. பூமி 10 ஏக்கரில் இருக்குங்க. வாடகை வரவு 30,000ன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு முதல் மணம் இல்லைன்னா மறுமணத்தில் இருக்கிற மணமகளாகவும் குழந்தை இல்லாத மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிவபிரகாஷ். படிப்பு DME. பிறந்த தேதி 3/8/1991ங்க. நேரம் 4:11 AM. கிழமை சனிங்க. ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் ராஜேந்திரன், தாயின் பேர் செல்வராணிங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கண்ணன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் குலவிளக்கம்மனுங்க. முகவரி அந்தியூருங்க. சொத்து விபரம் 5 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு திருமணமான பெண் குழந்தை இல்லாமல் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.